Ranipet மாவட்டம் sholinghur அடுத்த புலிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள கமலவாராகி அம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி சங்கல்ப யாகத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கருங்காலி மரத்தாலான வாராகி அம்மனுக்கு பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா சங்கல்ப யாகம் நடைபெற்றது.
வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும். அதே நேரத்தில் எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்க. அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான முறையில் குருநாதராக அவரை வணங்கினாள். அவர் எல்லாரும் இவர் வந்து.
இதில் புலிவலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு யாகத்தில் உலக மக்கள் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி யாகத்தில் வழிபாடு செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலய நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.